அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருக்கருகாவூர் அருள்மிகு முல்லைவனநாத சுவாமி, அருள்மிகு கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த திருத்தலத்திற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த ஸ்தல இறைவியை வணங்குவதன் மூலம் குழந்தை பேறு பெறுகிறார்கள். அது மட்டும் இல்லாம கர்ப்பிணி பெண்கள் சுகப்பிரசவம் அடைவதற்கும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். மேலும் மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்கள் கர்ப்பப்பை சம்பந்தமான தொந்தரவுகள் நீங்குவதற்கும் திருமணம் கைகூடுவதற்கும் இந்த ஸ்தலத்துல நாம் வழிபாடு செய்து பயன்பெறலாம். அருள்மிகு முல்லைவனநாதர் கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் திருக்கோயில் தினமும் காலை 5:30 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 5:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரைக்கும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. மார்கழி மாதத்துல அதிகாலை 5 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.